இவங்கெல்லாம் ஒரு டூ டேஸ் ஆயிடுச்சு. இவங்களாம் ஒரு டூ டேஸ் பக்கம் ஆயிட்டாங்க. இங்கே பாருங்கள், இவங்க சிங்கிள் பெட்டலு, ஒரு ஒயிட் கலர் சாண்டல் மாதிரி இருக்குது. அதில் பிங்க் கலரில் திலகம் போல் போட்ட மாதிரி இருக்குது. இப்போ அடுத்த ஒரு சிங்கிளுங்க, நல்ல ஒரு டார்க் ரெட்டு. உள்ளே பாருங்கள், நல்ல ஒரு எல்லோ ஃபேடில் வருது. அவுட்டரில் பிளாக்ல லைனில் வந்துருக்குது. அடுத்து இவங்க நார்மல் வந்து சிங்கிள் பெட்டல் மாதிரி இருக்குது. ஆனால் இதுலேயுமே வந்து உங்களுக்கு ஒயிட் அண்டு சாரி ஒயிட்டுன்ற பாருங்கள், பேபி பிங்க்கு தான் உங்களுக்கு பார்க்கறதுக்கு ஒயிட் மாதிரி இருக்குது. அதுக்கு அடுத்ததில் ஒரு ராணி பிங்க்கு, அதுக்கு மேலே வந்து நல்ல டார்க் ரெட்டிஷ் பிங்காக இருக்குது. ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு லைன்ஸ், அது ஒரு டிசைனாகவே இருக்குது. இந்த இதில் மெர்ஜ் ஆகும்போது வரி வரியாகவே இருக்குது பாருங்களேன். காற்று வேறு, நமக்கு வேறு சவுண்ட்ஸ் வேறு, வேலை வேறு செஞ்சிட்ருக்காங்களா, சவுண்டு வேறு உங்களுக்கு சரியாக கேட்காதுன்னு நினைக்கிறேன். இவங்க வந்து இன்னும் ப்ளூம் ஆகலை, இவங்களையும் பார்க்கணும். அடுத்து இங்கே ஒருத்தங்க நல்ல பியூர் ஒயிட்டுங்க. நான் நிறைய பேர் சொல்லியிருப்பேன் அரளிப்பூ மாதிரி இருக்குன்னு சொல்லியிருப்பேன். நல்ல பியூர் ஒயிட்டு. இது வந்து கிரிப்சம். இது மினியேச்சர் மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும் பாருங்களேன். இங்கே ஒன்று இருக்குது, இதை பாருங்க. அடுத்து இவங்க பாருங்க, செம்மையான கலருங்க. இப்போ நான் மழை வர மாதிரி இருக்கும், வேக வேகமாக எடுத்துட்டு இருக்கிறேன். அடுத்து இவங்க ஒன்று, அடுத்து இவங்களும் ஒன்று பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த போலயே இவங்க ஒன்றுங்க. ஆனால் இவங்க பெட்டல் ஷேப்ஸ் பாருங்க எப்படி இருக்குது. அவங்க ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது எப்படி இருக்குது பாருங்க. இதுதாங்க பாருங்க. இப்போ இது பார்க்கும்போது காலியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இதில் என்னன்னா சில கொஞ்சம் பேர் கேட்டாங்க, சிலர் வந்து யூடியூப் பண்ணிகிட்ருக்கிறீங்க, உங்களுடைய தொட்டியில் நிறைய பூ பூக்குதுங்க, இது போல் எங்களுக்குமே அந்த மாதிரி இல்லை, இதுக்கு என்ன நீங்கள் பண்ணுறீங்க அப்படிலாம் சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்போ என்ன ஒன்று பண்ணுறோன்னா, நாங்கள் ஒன்றும் பண்ணலைங்க. எப்பவும் போல் மற்ற பிளான்ஸ்க்கெல்லாம் எப்படி நம்ம கேர் பார்க்குறோமோ அதே போல் தாங்க. என்ன ஒன்று இங்கே பாருங்களேன், இப்போது இதனுடைய லீஃப்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த ரெயின் லில்லியோட லீஃபு பாருங்க சீ கொடுத்துருக்குது. இப்போ இது போல் நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. இப்போ பாருங்க, இதெல்லாம் வந்து இது பாருங்களேன், இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி வச்சுருக்குறோம்.
இப்போ நமக்கு என்ன ஆகுதுன்னா, வெயில் சமயத்தில் இந்த இடம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதில் உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து அந்த சன்லைட் உள்ளே படும். இப்போ நீங்கள் வந்து தண்ணி விடு, எப்பவும் போல் தண்ணி விடுவீங்க, அப்புறம் வெயிலும் அடிக்கும், நிழலும் வரும். ஸோ இதனுடைய பல்ஸுக்குள்ளே இருக்கிறதுக்கு வந்து சன்லைட் சூரிய வெளிச்சம் படும். இப்போ இங்கே பாருங்களேன், இன்னும் எக்ஸாம்பிள் இது போல் இருக்குதுங்க. இப்போ இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் ஃபுல்லாக போட்டு அமுத்திட்டுருக்கோம். அப்போ இதுக்குள்ளே வந்து அந்த பல்ப்ஸுக்கு நமக்கு உண்டான தேவையான சத்துக்கள் போகணும் இல்லையா? வெறும் உரம் மட்டும் போடுறோம். உரம்னா என்னென்னா, நான் மாட்டுச்சாண உரம் மட்டும் தாங்க போடுறேன். ஆனால் நிறைய புல் பூண்டுலாம் இருக்குது. அப்பப்போ களைச்செடிகள்னு எடுத்துகிட்ருப்பேன். இங்கே பாருங்களேன், இங்கே பார்த்து தெரியும். இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள், இது போல் இருக்குது. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சேன். அப்படி இருந்துமே சிலதெல்லாம் நிறைய பூண்டோடு இருக்குது. இப்போ இப்படி தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நான் போட்டுட்ருக்கிறேன். சரிங்களா? பாருங்கள் எவ்வளோ வேஸ்ட்டு சருகு. இது நிறைய வாட்டி நான் வீடியோலையும் காமிச்சிருப்பேன். இந்த மாதிரி ஹேர் கட் பண்ணுற மாதிரி நம்ம வந்து இதை லீஃப் எல்லாம் கட் பண்ணி விடணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன் நான். ஸோ இப்போ இதெல்லாமே பண்ண தான் திருப்பி அதுக்குள்ளே வந்துருச்சு பாருங்கள். இந்த களை செடியெல்லாம் நம்ம எடுக்கிறோம். சரிங்களா? இந்த இதெல்லாம் இப்படி வேஸ்டெல்லாம் எடுக்கிறோம். சரி வாங்க, இப்போ இந்த மாதிரி இருக்கிறத உள்ளுக்குள்ளே இருக்கிற லீ இதில் களை செடியெல்லாம் நான் எடுத்துட்டேங்க. எடுத்துட்டு இப்போ இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இந்த பாருங்கள், இந்த லீஃபை நம்ம கையிலையும் பார்த்து கட் பண்ணணும். இல்லைன்னா நீங்கள் ஒரு கத்திரிக்கோலோ இல்லை ட்ரிம்மரோ ஏதோ வச்சு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுதாங்க கேரிங்க. அப்புறம் மண் கலவையை கொஞ்சம் லேசாக கலரி விட்டுட்டு மாட்டுச்சாண உரமோ உங்களுக்கு என்ன இது இருக்குதோ அதை நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ அது ஃப்ரீயாக இருக்குமா? அடுத்து பாருங்கள், மழை வந்ததுன்னா மழை தண்ணி பட்ட உடனே டக்கு டக்கு டக்குன்னு பூ இதுதான் க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தேன். அதுக்குள்ளே மழை துளி வந்துட்டுச்சு. ஸோ அது இந்த வீடியோவை அப்படியே முடிச்சுக்கலாமே அப்படின்றதுக்காக திருப்பி கண்டினியூ பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், இப்படி தான் நானும் ரெடி பண்ணிகிட்ருக்குறேங்க. வேறு எதுவுமே இல்லை, நான் செய்கிறது இது தாங்க செய்கிறேன். அப்படியே காட்டு பாருங்கள். அப்பப்போ இந்த மாதிரி தான் வேலை பண்ணிக்கிறது. நடு நடுவில் களை செடிகள் வந்ததுன்னா அதே புல் பிடுங்கிறத எடுத்து வச்சிடுறது. இப்போ இதிலே நமக்கு தெரியும், நல்லா அடர்த்தியாக வந்துச்சுன்னா உள்ளே பல்ப்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லீஃபை வச்சு கண்டுபிடிக்கலாம். இங்கே பாருங்களேன், குட்டியோண்டா இருக்குது. இதெல்லாம் வந்து பேபிஸ் இது இப்போ எடுக்க முடியாது, டிஸ்டர்பே பண்ணக்கூடாது. இந்த மாதிரி லீஃப் வந்து பெருசு பெருசாகவே எல்லா பக்கம், இந்த பக்கமும் கொஞ்சம் சின்னதாக இருக்குது. ஸோ அப்படி பெருசு பெருசாக இருந்தால் தான் நம்ம என்ன பண்ணுது பாருங்கள், உள்ளேயும் குட்டி குட்டி லீஃப் குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள் லீஃபு, தெரியுதுங்களா? இது போல் இருக்கும்போது நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டணும். அப்போ தான் நமக்கு நல்லாவே ஸ்ப்ரவுட் ஆகிட்டு பேபிஸ் நிறைய இருக்கும் உள்ளார. சாரி பேபிஸ் என்ன நல்லா மெச்சூர்டான பல்ப்ஸ் நமக்கு கிடைக்கும். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக எப்படி வளர்ந்துருப்பாங்க, இது போல் தாங்க எடுக்கணும். ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணணுங்க. இதுதாங்க ரீசன். இங்கே பார்த்தீங்களா, இப்போ நான் வேலை இருக்குன்னு சொல்லிகிட்டே இருந்தேன் இல்லையா, இது ஃபுல்லுமும் எடுக்கணும். இங்கே பாருங்கள், எல்லாம் வேலை செய்கிறதுல எல்லாமே பாட் உடஞ்சிருச்சு. இப்போ இந்த மாதிரி வந்தது எல்லாமே நான் பாட் வேறு மாற்றி வைக்கணும். பாருங்க, வெயிலுக்கு நல்லாவே காஞ்சி போச்சு. இதை எப்படியே எடுக்கணுங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, ஆஹா இங்கே பாருங்களேன், மூடி இருக்குது. என்னென்னு பார்க்குற யதார்த்தமாக காய் மாங்காய் பார்த்தீங்களா, இங்கேயும் இருக்குது. ஓ பாருங்க, ஃப்ளவிசிமா இதுதாங்க. இது போல் இருக்குது. இது எல்லாமே க்ளீன் பண்ணிகிட்டே வரணுங்க. இது போல் தான் நம்ம எடுக்கணும். ஓகேங்களா?